ஒரு நாள் ஒரு துறவி தனது ஜென் குருவிடம் ஒரு பதற்றமான முகபாவத்துடன், மாஸ்டர், நாம் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம்? இந்த துன்பத்தை போக்க வழி உண்டா? மாஸ்டர் பதிலளித்தார், துன்பம் என்பது வாழ்க்கையின் இயல்பான பகுதியாகும். ஆனால் அதில் பெரும்பாலானவை நாம் அதற்கு எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பதிலிருந்து வருகிறது. ஒரு கதையுடன் விளக்குகிறேன். மாஸ்டர் தொடர்ந்தார். ஒரு மனிதன் காட்டில் நடப்பதை கற்பனை செய்து பாருங்கள். திடீரென்று மரங்களுக்குள் மறைந்திருந்த ஒரு வில்வீரன் அவனை அம்பு எய்கிறான். அம்பு அவனது தோளைத் துளைத்தது. அவன் மிகுந்த வலியை உணர்கிறான். இந்த வலி தவிர்க்க முடியாதது. அது முதல் அம்பு, அது அவனை ஆழமாக தாக்கியது. துறவி புரிந்து கொள்ள ஆவலாக தலையசைத்தார். ஆனால் இப்போது கற்பனை செய்து பாருங்கள், மாஸ்டர் கூறினார், மனிதன் கத்த ஆரம்பிக்கிறான், எனக்கு இது ஏன் நடந்தது? இந்த அம்பு எய்தது யார்? ஒருவரால் எப்படி இவ்வளவு கொடூரமாக இருக்க முடியும்? வாழ்க்கை ஏன் இவ்வளவு அநியாயமாக இருக்கிறது? அந்தச் சம்பவத்தை அவன் மனதில் நினைத்துக் கொண்டு, கோபம், பயம் மற்றும் விரக்தியில் மூழ்கிவிடுகிறான். இது இரண்டாவது அம்பு. இது சுயமாக ஏற்படுத்தப்பட்டது. துறவியின் முகம் சிந்தனையால் நிறைந்தது. மாஸ்டர் விளக்கினார். முதல் அம்பு நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத சவால்களை பிரதிபலிக்கிறது. வலி, நோய், இழப்பு, ஏமாற்றம் போன்றவை முதல் அம்பு. ஆனால் இரண்டாவது அம்பு நமது எதிர்வினை. நமது எதிர்ப்புகள், தீர்ப்புகள் மற்றும் உணர்ச்சி கொந்தளிப்புகள். இரண்டாவது அம்பு நம்முடைய விருப்பத்தின்படி அமைவது. முதல் அம்பை நிதானத்துடன் ஏற்றுக்கொள்வதன் மூலம் இரண்டாவது அம்பு தரும் துன்பத்தை தவிர்க்கிறோம். துறவி புரிந்துகொண்டு அவரை வணங்கினார். நண்பர்களே, வாழ்க்கையில் வலி தவிர்க்க முடியாதது. ஆனால் துன்பம் என்பது ஒரு தேர்வு. வாழ்க்கையின் சவால்களை எதிர்ப்பு அல்லது தீர்ப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்வது தேவையற்ற உணர்ச்சி துயரங்களை தடுக்கலாம் என்பதே நமக்கு சொல்லப்படும் பாடம்.